ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஆ ஆ அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடலாம், யார் கூடுவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா. ஆ ஆ கண்ணீரை யார் மாத்துவார்? யார் தேத்துவார்? ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா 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 வா.
வாய் சனிக்காரி தாண்டி ஆண்டவனை எங்கெல்லாம் தேடுறேன்?
என்னடா என்ன அடச்சி, உன்னை என்ன ஆண்டவன் என்று இன்னொரு முறை சொல்லவே சொல்லாத.
ஆண்டவனே நான் தாண்டி. சைலண்ட் சைலண்ட் சுமாருங்க. ஆண்டவனே நான் தாண்டி.
ஆண்டவன் என்பவர் வந்து புனிதமான பிறவி. நீ சுத்தமான நீ என்னதான் காட்டை கண்டு என்னை வேட்டையாடினாலும் உன் இச்சைக்கு நான் அடங்க முடியாது. உன்னை அத்தான் என்று அழைக்க முடியாது. ஆசை கருத்து இந்த மொத்தம் கொடுக்கவே முடியாது, தர முடியாதுடா.
மொத்தம் தர முடியாதா? ஏம்மா யார் அவன் சைடுல வந்து பகல்ல ஏத்துறான்? என்ன வாட்டமா ஏத்துறாயா?
தாய் கொடியவனை மனித பிறவி என்று சொல்வதற்கு வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகின்றேன்.
சைலண்ட்.
பெண்களை கண்டால் தெய்வமாக நினைக்க வேண்டும். யாரா நீ?
டேய் என்ன கேக்குறிய? மகனை பலால கூட போறேன் போட்டேன்.
யாரு என்னையா?
அவன் யார் தெரியுமா?
யாரு?
என் பொண்டாட்டி. சைலன்ஸ். என் பொண்டாட்டிடா. பாவி முண்டே லேசா தான் தொட்டேன்.
என்ன
தாலி கட்டி போட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
அப்புறம்
என்ன என்ன செய்ய சொல்றேன்? பார்த்தா நல்ல பையன் நாட்டு போய்க்கிறேன்.
எல்லாருக்கும் தெரியும்டா.
Silence silence silence.
ஆ
உன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது. தம்பி கொண்டு வந்துட்டுல சேர்த்து வைப்பது கூட்டி வைப்பது வந்துட்டுல சைடா மாமா வேலைக்கு போ.
சொல்டா. ஆமா, தெய்வ கலாச்சாரம், குரு கலாச்சாரம். ஆமா, நான் அறிவு கெட்டவன யாரை பார்த்து என்னடா வார்த்தை பேசுறேன்?
அப்ப வெங்காயம் வெட்டுவா வந்தேங்க.
டேய், நீ தொண்டு நாள் கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பிரச்சனை எங்க இருக்கணும் தெரியுமா?
என்ன எங்க இருக்கணும்?
நாலு செவத்துக்குள்ள அடங்கி இருக்கணும். நடு வீதிக்கு வந்தா நல்லவனும் கேட்பான், கெட்டவனும் கேட்பான். நான் நல்லவன்டா.
டேய் நாலு செவத்துக்குள்ள இருந்தா எங்க கெப்பாசிட்டிலாம் எப்படி வெளியே பறக்கிறது?
அதனால
அந்த முள்ள ஒருத்தர் இறங்கும், இந்த முள்ள ஒருத்தர் இறங்கும்.
ஆ சொல்லு.
நாலு செவத்துக்குள்ள இருந்தா என் கெப்பாசிட்டி எப்படி வெளியே பறக்கும்?
அதனால சாரி, ஓடுறா ஓடுறா கட்டா
என் பொண்டாட்டி இந்த தெரு ஓடணும், என் பிள்ளைங்க இந்த தெரு ஓடணும். நான் இவங்களை அப்படியே போய் ரவுண்டு கட்டியாரணும். அக்கம் பக்கம் யாரையும் தூங்க விட மாட்டோம், நாங்களும் தூங்க மாட்டோம்.
நீ தூங்க மாட்றா.
ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரலையும் காலா காலா கொண்டு போட்டா என் குடும்பத்தை.
சுத்தமான மான கட்ட குடும்பம்டா.
மானம் கட்டணும்.
ஆமா ஆமாடா,
நானா மானம் கட்டணும் ஊருக்கு பெரிய மனுஷன் உனக்கு சரி போற போடா.
மனைவிக்கு ஊருக்கு பேரு மனுஷன் நீதான்.
ஆமாண்டா.
டேய், உன் வார்த்தை மீது எனக்கு நம்பிக்கை கிடையாது. இப்பொழுது அந்த பெண்ணை அழைத்து கேட்டு பார்க்கின்றேன். ஆமா, இவன் யாரு?
ஹாய் மாமால மாமான்னு சொல்லுவேன்.
மகனை ஒரே ஏத்து
ஹாய் மாமான்னு சொல்லுமா. பயப்படாத வா, முன்ன வா, நாங்கிற மாமாங்கிற வா.
மூடுறா வாய. பாவி, கடவுள் எப்படிடா பச்சான் உன்னை?
ஹாய்
ஆமா, அவன் யாரு?
இவன் யாருன்னு எனக்கு தெரியாதுங்க.
ஹாய்
யார் என்று
தெரியாது.
தட்டுறா தட்டுறா பதிமூணு லட்ச ரூபா பஞ்சா பறந்து முடும். தட்டுறா தட்டுறா பதிமூணு லட்ச ரூபா சொல்ற துப்பு காலையில வெடிப்பாங்க.
பாவி. ஏய்,
தட்டுறா.
உன்னை நினைச்சாவே கொலை நடக்குதுடா பாவி.
என்ன
டாய், என்ன ஆனவட்டா உனக்கு? லைசன்ஸ் இல்லாத ரூட் வண்டி ஓட்டுற யாரா நீ தாண்டா. ஓ, யாருக்கு திறமை?
திறமசாலிடா எங்களுக்கு தான்.
உனக்கா?
வர கட்சி எடுத்து புளி மரத்துல அப்படியே மோதுண்டா.
நாங்க ஒரு ரூபாய் ஏத்து உனக்குதான்.
யாரு என்னடா கண்ணா பா பேச்சு வாயில் இருக்கும்போது கத்தி எடுத்துட்டு பாடா சொல்லிங்கிறேன்.
ஆ ஆமாடா.
நான் கூட வச்சுங்கிறேன், நான் கூட வச்சுக்கிறேன்டா.
என்னது கத்தி? எங்க இருக்குது?
உள்ளடா உள்ள வச்சுட்டு வந்துக்கிறேன்.
எங்க இருக்குது? அது சுத்தமான மொக்க கத்திரா.
அதனால தான்டா உள்ள வச்சுட்டு வந்துக்கிறேன்.
வெளியே கொண்டு வா.
அப்புறம் தீட்டி ஏத்தாருவேன்.
சரி,
ஏத்தாருன்னா ஒரே சொறி சொறி எடுத்து போடுவேன்.
யாரு என்னையா? தாய் வலிமை இருந்தா துணிவு இருந்தா எடுவார் தொடுவார் நீயா நானா என்று பார்த்து விடலாம்.
இப்போ என்னை எங்க கூட்டு வரான்னு தெரியல.
சண்டைக்குடா.
சண்டிகா யாரு யாரா கூட போக போற?
ஆமா, நான் தான் உன்னா கூட தான்டா.
என்ன கூடுவா மகனை உன்னை பேச வேலையே தட்டி போட்டு
ஆமா, யாரு என்னையா?
டேய் போடா, அடிக்க மாட்டேன் போடா, அடிக்க மாட்டேன் போ.
தாய் வந்தது தவறு என்று என் பாதத்தை விட்டு மட்டும் கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை உண்டு. இல்லை என்றால் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது.
அப்ப சண்டைக்கு வர போறேன்ற வாடா, கட்டு வாடா, புறாத கத்தி குடுறா.
ஆமாடா. என்னடா என்னது கத்தி? எனக்கு சொந்தமான கத்திரா.
ஆமாண்டா, இதுல எம்பி அண்ணா தோரணை செய்த குடு. எவனா எதிராளி சண்டைக்கு கத்தி தூக்கின்னு வருவான். எதிராளி கேட்டா கத்தி கொடுத்துட்டு போவான். எங்க கொடுத்துட்டு போய் நின்னுங்கிறான் பாரு.
ஏய், நீ கத்தியோடு வா, நான் கையோடு வரேன். வெற்றி யார் பக்கம் என்று பார்த்து விடலாம்.
மகனா நான் மூச்சு விட்டாலே முப்பது கிலோமீட்டர் பறந்து போடுவேன்.
யார் என்னையா?
ஆமாண்டா.
டேய், உன்ன மாதிரி சோம்பேறி அவனும் கிடையாது.
என்ன
கீரை இருக்கிற கத்தி குனிஞ்சு எடுக்க முடியல, இவனுக்கு வீரா
திறமடா, பறக்கடிப்படா எனக்குடா.
யாருக்கு திறமை? பறவை அடிக்கிறோம். இப்போ போக முடியுமா முடியாதா?
ஆ ஏ நீ நடாத்தம்மா துண்டு தாமா கோழி பையன் மகன் உன்னை மூக்கல வேலை தூக்கி போந்தா
யார் என்னையா?
இப்போ முட்டுறா உங்க ஐயா. டேய் இப்போ முடிஞ்சு போதுடா உங்க அதை பார்க்கலாம்.
தப்பித்து விட்டால் கொடியவன் யாராக இருக்க வந்த மங்கன் நானே வரவில்லை என்றால் அந்த பெண்ணின் கற்பு பறிவு இருக்கும் அல்லவா? யாராக இருக்கும்?
எந்த நாட்டை சேர்ந்தவளாக இருக்கும்? திரும்பி பார்க்கிறேன்.
வணக்கங்க.
வாழ்க நலமுடன். ஆமாம், நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? கூடிய பெயர் எதற்காக இந்த நீரோடுக்கு நீங்கள் தனிமையில் வர வேண்டும்? வரும்பொழுது ஒரு துணையோடு வரக்கூடாதா நீங்கள்?
வேந்தபுரி நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தை பிறந்தவர். என்னுடைய பேர் கலையரசிங்க.
அப்படியா?
ஆமாங்க.